கூட்டங்களில் அவரை நாடி உதவி கோரும் பெண்களுக்கு உதவிகள் செய்வதுடன் பெண்களின் பாதுகாப்பிலும் மிகுந்த அக்கறை செலுத்துவார். நாகை மாவட்டம் மாயாவரத்தில் எம்ஜிஆர் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம். அவரது ஆட்சியில்தான் 1982ஆம் ஆண்டு மாயாவரத்தின் பெயர் மயிலாடுதுறை என்று மாற்றப்பட்டது. இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஊர் மாயாவரம் என்றுதான் அழைக்கப்பட்டது. எம்ஜிஆரை பார்த்து உதவி கோர இரண்டு இளம் பெண்கள் மிகுந்த சிரமத்துடன் மேடை அருகே வந்து காத்திருந்தனர். அவர்கள் இரட்டையர்கள், ஒரே மாதிரி தோற்றம் கொண்டவர்கள். இதில் கொடுமை என்னவென்றால் இருவரும் ஒரே மாதிரி குறைவுடைய மாற்றுத்திறனாளிகள். இரு பெண்களுக்கும் கால் ஊனம். கைகளை ஊன்றி தவழ்ந்தபடியே மேடை அருகே வந்துவிட்டனர். மக்களின் வாழ்த்துக்களை ஏற்றவாறு கை அசைத்தபடியே மேடைக்கு எம்ஜிஆர் வந்தார். கூட்டத்தை முண்டியடித்து மேடை அருகே வர முயற்சித்தது. அந்த நெரிசலில் இரு பெண்களும் சிக்கிக் கொண்டனர். இதை எம்ஜிஆர் கவனித்து விட்டார். உதவியாளர்களிடம் சொல்லி அவர்களை அழைத்து வரச் சொன்னார். அந்த பெண்கள் இருவரும் எம்ஜிஆரிடம், ஐயா, உங்களிடம் உதவி கோர வந்திருக்கிறோம் என்றனர். அவர்களை மேடையின் ஓரத்தில் காத்திருக்கச் சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். கூட்டத்தில் பேசி முடித்ததும் அந்த சகோதரிகளை எம்ஜிஆர் அழைத்தார். அவர்களது நிலை கண்டு பரிதாபப்பட்டு, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் சொல்லுங்கள் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பெண்கள், ஐயா, வறுமையால் கஷ்டப்படுகிறோம், எங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் நாங்கள் தொழில் செஞ்சு பிழைச்சுக்குவோம், அதற்கு உதவி பண்ணுங்க என்று கெஞ்சும் குரலில் கேட்டனர். உடனே 2 தையல் மிஷின்களை எம்ஜிஆர் வாங்கி வரச் சொன்னார். தன்னிடம் உதவி கோருபவர்கள் தெளிவாக சொல்லாவிட்டாலும் அவர்களது தேவை என்ன என்பதை சரியாக புரிந்து கொண்டு உதவுபவர்தான் நமது மக்கள்திலகம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் தையல் மிஷின்கள் வாங்கி வருமாறு சொன்ன மறு வினாடி ஓடோடி சென்ற உதவியாளர்களை அழைத்து, காலில் தைக்கும் மிஷின் இல்லை, கையில் தைக்கும் மிஷின் என்று தெளிவாக சொல்லி அனுப்பினார். அடுத்த அரை மணி நேரத்தில் 2 புது தையல் மிஷின்கள் காரில் வந்து இறங்கின. அதுவரை காத்திருந்து தன் கையாலேயே அந்த பெண்களுக்கு தையல் மிஷின்களை எம்ஜிஆர் வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட சகோதரிகள் இருவரும் கண்ணீருடன், ஐயா, நீங்கள் தெய்வம் யா என்றனர். அவர்களது கண்ணீரை துடைத்த எம்ஜிஆர், நான் மனுஷன்தாமா, தெய்வம் இல்லை, இந்த நிலையிலும் உழைச்சு பிழைக்கணும்னு நினைக்கிற நீங்க நல்லா இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்துவிட்டு அவர்களுக்கு தலா 2000 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்தார். திமுகவில் எம்ஜிஆர் இருந்த காலம். அவரது நெருங்கிய நண்பரும் பட தயாரிப்பாளருமான சாண்டோ சின்னப்ப தேவரின் இல்ல திருமணம் கோவையில் நடந்தது. அதில் எம்ஜிஆர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி பரிசளித்து விட்டு வந்தார்.
பின்னர் ஒரு கூட்டத்திலும் கலந்து கொண்டார். பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென தனது உதவியாளர்களை பார்த்தார். கூட்டத்தில் குறிப்பிட்ட இடத்தை பார்த்துவிட்டு உதவியாளர்களை மீண்டும் பார்த்தார். எம்ஜிஆருடைய பார்வையின் பொருள் அவர்களுக்கு புரியும். சத்தம் போடாமல் கூட்டத்தில் மக்களோடு கலந்து உதவியாளர்கள் குறிப்பிட்ட இடத்துக்கு சென்றனர். அங்கிருந்த ஒரு வாலிபரை பிடித்தனர். அங்கேயே அந்த வாலிபரை நிறுத்தி வைக்குமாறு எம்ஜிஆர் சைகை செய்தார். கூட்டம் முடிந்த பின் அந்த வாலிபரை உதவியாளர்கள் எம்ஜிஆர் அவர்களிடம் அழைத்து வந்தனர். கூட்டத்திலே வந்து அசிங்கமா பண்றே, உன்னோட அக்கா தங்கைகள் பிறக்கவில்லையா என்று கேட்டவாறே வாலிபரை ஓங்கி கன்னத்தில் அறைந்தார் எம்ஜிஆர் அவர்கள். பொறிகலங்கி போய் நின்ற வாலிபரிடம் இனிமேல் இப்படி நடப்பியா என்று ஆத்திரம் பொங்க கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். சத்தியமா இனி இப்படி நடந்துக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று கெஞ்சிய வாலிபரிடம் இனிமேல் என் கூட்டம் எங்கு நடந்தாலும் உன்னை நான் பார்க்கக்கூடாது, ஓடு இங்கிருந்து என்று விரட்டினார். விட்டால் போதும் என்று வாலிபர் ஓடி மறைந்தார். விஷயம் என்னவென்றால் கூட்டத்தில் அந்த வாலிபர் தன் அருகே நின்று கொண்டிருந்த பெண்ணிடம் சில்மிசம் செய்திருக்கிறார். எம்ஜிஆரின் பார்வையிலிருந்துதான் எதுவுமே தப்பாதே. அதை கவனித்துவிட்டு அந்த வாலிபரை பிடிக்கச் சொல்லி புத்தி புகட்டி அனுப்பினார். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்து 1967ஆம் ஆண்டு வெளியாகி அமோக வெற்றி பெற்ற படம் காவல்காரன். அதில் எம்ஜிஆருக்கு ரகசிய போலீஸ் அதிகாரி பாத்திரம் கிடைக்கும். அவரது பணி குறித்து யாருக்கும் தெரியாது. அவரது நடவடிக்கைகள் ஊகிக்க முடியாதபடி இருப்பதைக் கண்டு ஜெயலலிதா ஆமா நீங்க யாரு என்று கேட்பார். அப்போது எம்ஜிஆர் தனக்கே உரிய ஸ்டைலில் பாடி நடிக்கும் அருமையான பாடல், அடங்கொப்புரானே சத்தியமா நான் காவல்காரன், நீ ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் நான் காவல்காரன் என்று பாடியிருப்பார். அந்த பாடல் எவ்வளவு அருமையாக இருக்கும் என்று கேட்டு பார்த்தால் உங்களுக்கு புரியும்.